எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் ஐம்பது ஐம்பத்தி அஞ்சு ஈங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. பார்த்தா டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி உண்மையான விவரங்கள் என்னென்னு பார்ப்போம். இந்த ஜாண்டீர் ஐம்பது ஐம்பத்தஞ்சு இ இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. ரீசேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரீசேஷனு. வண்டியோட ஓனரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிடிஓ டியூவல் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியில் ஹெச்பின்னு உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகரிங்க. சின்க்ரோமிஸ் கீர் பாக்ஸுங்க. வண்டியோட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டர்போ சார்ஜர் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோட டயர் பேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு பதினாறு சைஸ் டயருங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சு கிடையாது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. பம்பர் உக்குப்பட்டு அவைலபிள் இல்லை. வண்டி மட்டும்தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டு வண்டி உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. நல்ல ஒரு கண்டிஷனில் குட் கண்டிஷனில் இருக்குது. ஐம்பத்தஞ்சு ஹெச்பி இருக்கனால உங்களுக்கு ஹார்வெஸ்ட் சர்வீஸுக்கு பயன்படுத்திக்கலாங்க. மற்றும் டோசரு, லோடரு எல்லாத்தையும் உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு லோடர் ஃபிட் பண்ண ஒரு ஜாண்டீர் வண்டி வேணும், ஒரு டோசர் ஃபிட் பண்ண வண்டி வேணும், இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான நிலையில் இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ஹெச்பி வண்டி இருக்குது. ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி பத்தாயிரம் தாங்க சொல்கிறாங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.